பாஸ் விளையாட ரெடி ஆயிட்டீங்களா? வாங்க ஆரம்பிச்சிடலாம்.
பிரபண்ணே, நம்ம டர்ஃபு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா மேலூர் பஸ் ஸ்டாம்பில் இருந்து நேரடியாக வந்தீங்கன்னா ஒரு 100 மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாச்சிக்கரைன்னு சொல்லி ஒரு கம்மா இருக்கும். அந்த கம்மா முடிகிற என்ட்ரன்ஸில் கரையோரத்துலேயே ஒரு ரோடு வருது. அந்த ரோடு ஓரத்துலேயே வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்த உடனே பைபாஸு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎம் மகால்னு சொல்லி இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க மேலூர் மெயின் ரோட்டில்.
மேலூர் மெயின் ரோட்.
இந்த ஏபிஎம் மகால் மாடியில் தான் நம்மளுடைய யான் டர்ஃப் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த டர்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யானைமலையை பேஸ் பண்ணி தான் இந்த டர்ஃபும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு மாற்று வழி இருக்குங்க.
வந்து ஆக்சுவலாக திருமூர் ரோடு வழியா வந்தேன்.
ஆமாங்க,
அங்கே thank you, அங்கே திருமூர் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர்ல thank you பேக்கரின்னு இருக்கும். அந்த பேக்கரியிலேருந்து லெஃப்ட்ல ரோடு கட் ஆகுது, ரொம்ப ஷார்ட்டாக இருக்கு.
ஆமாம்.
ஸோ இங்கிட்டு வரும்போது அதுலேருந்து அந்த கரையோரமாக வந்தாலே வந்து வந்தோடனே ரைட்ல கட் பண்ண ரோடு எண்டு வந்துச்சு, கிரவுண்ட் வந்துருச்சு.
இப்படியே வந்தேனாலுமே ஒரு 20 மீட்டர்லேயே நம்ம கிரவுண்ட் வந்துடும்.
அதுவும் பார்க்கும்போதே வந்து உள்ள என்ட்ரன்ஸ்ல உள்ள வந்து பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப அப்படியே அற்புதமா இருந்துச்சு. இந்த கிரவுண்டே பார்க்கும்போது ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. அமைச்ச அவங்களோட கிரவுண்டோட அந்த உரிமையாளர் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
யானெக்ஸ் டாப். ஸோ பேரை சொல்லும் போதே வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு எந்தூசியமா மங்களகரமா இருக்கு.
நம்ம ஒத்தக்கடையோட யானைமலையோட பெருமை அந்த நேமை குறித்து அவங்க யான் டர்ஃப் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு இன்னைக்கு விளையாடக்கூடிய கிரிக்கெட் விளையாடுறதுக்கு சின்ன பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நிறையா ஸ்போர்ட்ஸுக்கு உண்டானதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலும் விளாடலாம், கிரிக்கெட்டும் விளாண்டுக்கலாம். இந்த மாதிரி நிறையா இது வந்து இங்கே விளாட்றதுக்கு பயன்படுத்துகிற மாதிரி தான், எல்லாரும் விளையாடுற மாதிரி தான் இந்த கிரவுண்டை வந்து செட் பண்ணியிருக்காங்கண்ணே.
போதை ஒழிப்பு விழிப்புணர்வு கிரிக்கெட் போட்டியா காணும் பொங்கல் அன்னைக்கு நடத்துறோம் இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ இதுல எந்தெந்த டீம் நம்ம பழைய டீம் நிறைய ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, அதுல எந்தெந்த டீம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க?
இப்போ நம்ம முழுக்க முழுக்க அந்த முன்னாள் விளையாட்டு வீரர்களை வச்சு தான் இந்த கிரிக்கெட் விளையாட்டை பற்றி ஆரம்பிக்கிறோம்னே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த 9 டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அன்புக்கோட்டை, ரெண்டாவது டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி, மூணாவது டீம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, நாலாவது டீம் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார், அஞ்சாவது டீம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் டீம் அசத்தல் ஃப்ரெண்ட்ஸ் கிளப், ஆறாவது டீம் பார்த்தீங்கன்னா எம்எஸ்பி ஃப்ரெண்ட்ஸ் கிளப், ஏழாவது டீம் பார்த்தீங்கன்னா ரெட்ரோஸ், எட்டாவது டீம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை,
ஒன்பதாவது டீம் 11 ஸ்டார்.
ஒன்பதாவது டீம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய 11 ஸ்டார்.
சூப்பர். ஸோ இந்த பழைய பேர்லாம் அது கேட்கும் போதே வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ இது நிறைய நாள் உச்சரிச்ச பேர்கள். ஸோ இந்த டீம் கூட நம்ம விளையாடணும்டா, நமக்கு இந்த டீம் போட்டிருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மேட்ச் விளையாடும் போதே ஒரு எந்தூஷமா, ஸோ அடுத்த ரவுண்ட் நமக்கு எந்த டீம் கூட வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு இப்போ நீங்க சொல்லும் போது அதெல்லாம் மெமரி கலெக்ட் ஆகுது. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மேட்ச் விளையாடுறோம் இல்லைங்களா, அதோட ரூல்ஸை பற்றி நம்ம இப்போ கொஞ்சம் பார்த்துடலாம். இது எப்படின்னா நம்ம ஃபுல்லா வந்து நம்ம வேற பெருசா மெனக்கெடுக்க வேண்டியது இல்லை. நம்ம அந்த கிரவுண்ட்ல விளையாண்டோம் இல்லைங்களா, கிரவுண்டு சிறுசா இருக்கு, அவ்வளவுதான். அதே ரூல்ஸ் தான், டர்ஃபோட ரூல்ஸ் மட்டும் கிடையாது. ஸோ இப்போ என்னன்னா, இப்போ வந்து தம்பி பிரசாத் நிற்கிறார் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு கட்டம் போட்டுருவோம். இந்த கட்டத்துக்குள்ள மட்டும்தான் பிரசாத் வந்து காலை வச்சு பவுலிங் போட முடியும். ஸ்பீடு வந்து அன்லிமிட்டெட் போட்டுக்கலாம். அந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் நம்ம இப்போ இதை வச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி இதில் நோ பால் போட்டாங்கன்னா நோ பால் தான். ஸோ இப்போ வந்திருக்க ரூல்ஸ் மாதிரி ஃப்ரீ ஹிட்லாம் கிடையாது. ஏன்னா அப்போ நம்ம விளையாடும் போது ஃப்ரீ ஹிட் கிடையாது இல்லையா? அதனால இப்பயும் ஃப்ரீ ஹிட் கிடையாது. நோ பால் நோ பால், அடுத்த பால் திரும்பி போடுவோம். அந்த நோ பாலுக்கு ஒரு ரன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். அதே மாதிரி ஸ்பீடு வந்து அவங்க என்னதான் ஸ்பீடாக போட்டாலும் கீப்பர் கண்ட்ரோலும் இதுவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பேட்ல பட்டாலும் அங்கிட்டு வந்து ஃபோர் கொடுத்துரும். அந்த செவத்துல பட்டாலே வந்து ஃபோர் கொடுத்துரும். ஸோ ஏன்னா பேட்ல பட்டா எப்படினாலும் அது ஃபோர் தான் போகும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஃபோரும் கொடுத்துரும். ஸ்ட்ரைட்ல வந்து அதான் சிக்ஸ். உருண்டு போச்சுன்னா ஃபோரு, நேராக மேலே போகும்போது சிக்ஸ் ஆகிடும். அதே மாதிரி இந்த சைடுலையும் அங்கிட்டு பாருங்க, அந்த சைடுலையும் அடிச்சா ஓடிக்கலாம், அதுதான். ஸோ அதே மாதிரி இந்த கோடை தாண்டி ஓடிக்கலாம், ஓடி ரன் எடுத்துக்கலாம்.
அடிச்சா ஓடிக்கலாம்.
எங்கிட்ட வேணாலும் ஓடி ரன் எடுத்துக்கலாம், அது நம்ம சாய்ஸ் தான். சிக்ஸ் ஃபோர் மட்டும் ஸ்ட்ரைட் மட்டும் தான். அதே மாதிரி இந்த கோடை தாண்டி ரெண்டு ஃபீல்டர் தான் வெளியே நிற்கணும். ஸோ அந்த சிக்ஸ் லைனுக்கு வந்து ரெண்டு ஃபீல்டர் மட்டும் தான். இந்த கோடை தாண்டி ஏதாவது ஃபீல்டர் நின்னாங்கன்னா அது வந்து நோ பாலா நம்ம கன்சிடர் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்றது, திரும்பி அகைன் பால் போடணும், ஒரு ரன் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி 4 ஓவர்ஸ் மேட்ச். ஸோ இதுல வந்து சில சேஞ்சஸ் வந்து கமிட்டி வந்து பண்றதுன்னா பண்ணிக்கலாம், பண்ணிக்கிருவாங்க. ஸோ பழைய விஷயங்களை வந்து ஞாபகம் என்னன்னா, மொத்தம் வந்து இப்போ 9 டீம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கான்னு சிரஞ்சீவி சொன்னார் இல்லைங்களா? ஸோ அதுல என்னன்னா 9 டீம் வரும் அங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 டீம் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருந்தார் இல்லைங்களா சிரஞ்சீவி. அந்த 9 டீம் எப்படி பிரிச்சிருக்கோம்னா ABC அப்படின்னு சொல்லிட்டு 3 பிரிவா வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ ஏல வந்து ஒரு 3 டீம் இருப்பாங்க, பில 3 டீம், சில 3 டீம் இருப்பாங்க. அதுல ஏல வந்து அதாவது ஒவ்வொரு டீமுக்கு 2 மேட்ச் விளையாடுவாங்க. அந்த 2 மேட்ச் விளையாண்டதுல யார் அதிகமா வின் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து அடுத்த ரவுண்ட் செமிஃபைனலுக்கு போவாங்க. ஸோ அதே மாதிரி 3 குரூப்லையும் போவாங்க. ஸோ நீங்க கேட்கலாம், ஒரு குரூப்ல வந்து இப்போ ஏ குரூப்ல வந்து 3 டீம் இருக்காங்க அப்படின்னா வந்து அந்த குரூப்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொரு மேட்ச் ஜெயிச்சிருந்தா எப்படி நீங்க எடுப்பீங்க, அடுத்த ரவுண்டு கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அதிக 6 யார் அடிச்சிருக்காங்களோ அவங்கள வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து மூவ் ஆவாங்க. அதே மாதிரி அதிக 6லயும் கூட 2 டீம் வந்து ஈக்குவலா அடிச்சிருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா அதிக 4 அடிச்சிருக்கவங்க, 4 அடிச்சிருக்கவங்க, 6 அடிச்சிருக்கவங்க, ரெண்டுலேயும் அதிகமா யார் இருக்காங்களோ அவங்கள வந்து எடுத்துக்கிறோம்.
அதிக ரன் ரேட் அடிப்படையில் அந்த டீமை வந்து செலக்ட்.
ரெண்டு ரேட்டுன்றதை விட வந்து அதிக 4 அதிக 6 அடிச்சவங்க.
அதிக 4 அதிக 6. ஓகே,
ஸோ அதே மாதிரி இது ரெண்டுலையுமே வந்து ஒரு பேலன்ஸ்டா யாரா இருந்தாங்க, ரெண்டுமே ஈக்குவலா இருந்தாங்க அப்படின்னா இதுலயும் நம்ம கன்ஃபியூஷன் வந்துச்சுன்னா ஒரு ஃப்ரீ ஒரு வந்து ஒரு ஓவர் பவர் பிளே ஓவர் ஒரு ஓவர் வச்சிருவோம்.
ஒரு ஓவர்.
ஸோ அந்த 1 ஓவர்ல வந்து யாரு வின் பண்றாங்களோ அவங்கள வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம். ஸோ அது மாதிரி 3 டீம் வந்து நம்ம எடுத்து கொண்டு போவோம்.
இந்த பரிசெல்லாம் இந்த டீமுக்கு எப்படிங்கண்ணே?
பரிசு வந்து இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம குழந்தைகள் வந்து நம்ம பார்த்து நம்மளை அதை வந்து நாங்கள் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வைக்கிறோமே.
சரி,
ஸோ எப்படின்னா நம்ம குழந்தைகள் வந்து நம்மளை வந்து இன்னும் வந்து பார்த்து இப்படியெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை நீங்க பார்ப்பீங்க அங்க வந்து.
ஓகே.
யாருமே வந்து பரிசு இல்லாம எந்த வந்து வீரருமே தனியா போக மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு பரிசோ ஒரு மெடல் திரும்பி என்னை சொல்ல வச்சிருவீங்க போல. ஸோ எக்ஸைட்டிங்கா இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயத்த வந்து நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு பார்ப்பீங்க. இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன். சில வீரர்கள் பேரம்பேத்தி எடுத்த வீரர்கள் கூட நாங்க ஒரு சில வீரர்களை பார்த்தோம். அவங்க பேரனுக்கும் கூட ஆச்சரியமா இருக்கும், நம்ம தாத்தா இப்படி விளையாண்டாரா, இந்த பரிசு இந்த வயசுல வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அப்போ நம்ம ஊர் ஒத்தக்கடை வந்து மிக சிறப்பாக கிரிக்கெட் விளையாடுறதுக்காண்டி இந்த மேட்ச் வந்து அமையும் அப்படி சொல்கிறீங்க.
கரெக்ட், அமையும். சில நான் 3 டீம் வந்து செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணே.
அதுல இன்னொரு டீம் என்ன சஸ்பென்ஸ் அப்படின்னா வந்து எகைன் இந்த 6 டீம் இருக்காங்க இல்லையா, அந்த 6 டீம்ல ஹையஸ்ட் 6 அடிச்ச டீம் இல்லைன்னா ஹையஸ்ட் 6-ம் 4 அடிச்ச டீம், ஒரு டீம் வந்து நம்ம திரும்பி எகைன் உள்ள கொண்டு வருவோம்.
ஆமாம்,
ஏன்னா செமிஃபைனலுக்கு 4 டீம் வேணும் இல்லைங்களா?
ஆமாம்,
ஸோ அந்த இதுல வந்து அதுபடி ஒவ்வொரு குரூப்ல இருந்து ஒரு டீம் எடுத்துக்கிறோம். மீதி 6 டீம்ல இருந்து ஒரு டீம் வந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுப்போம்.
ஓகேங்க.
ஸோ ஹையஸ்ட் 4 6 அடிச்ச டீமை நம்ம எகைன் உள்ள கொண்டு வருவோம். ஸோ
இப்போ செம்மியில் விளாண்டு ஜெயிக்கிறதுல ஃபைனலில் வந்து 2 டீம் கொண்டு வரோம்.
ஃபைனல் திரும்பி எகைன் அந்த ஒரு டீம், அந்த டீம் தான் வந்து சாம்பியன் அந்த கப்பை எடுப்பாங்க.
ஓகே
ஸோ நம்ம இது வருஷம் வருஷம் தொடர்ந்து வைக்க போறதுனால ஒவ்வொரு வருஷம் யார் சாம்பியன் எடுக்கிறாங்கன்ற ஒரு
ஓகே ஓகே. இப்போ அந்த ஃபைனல் இதில் வந்து வின்னருக்கும் ரன்னருக்கும் கப்பு கொடுத்துடலாம்.
ஆக்சுவலா வந்து இன்னும் சஸ்பென்ஸ் என்னை உடைக்க வைக்கிறீங்க, பரவாயில்ல, எல்லாருக்குமே கிடைக்கும் எல்லா விஷயமுமே வந்து. இன்னும் வின்னர் ரன்னர் கப் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஃபைனல்ல விளையாடுறவங்களுக்கு கிடைக்கும்.
சரி, ஓகேங்க ஓகேங்கண்ணே.
இன்னொரு விஷயம், அதுல நம்ம எல்லாருக்குமே லஞ்ச் கொடுக்குறோம், சாப்பாடு, அதே மாதிரி ஜூஸ், இது எல்லாமே எல்லா வீரர்களுக்குமே எப்பவுமே வந்து எனர்ஜெட்டிக்காவே நம்ம வச்சுட்டு இருக்கோம்.
ஓகேங்க ஓகேங்க
ஸோ அது போக நம்ம விளையாண்டுட்டு இருக்கும் போதே வந்து நம்மளோட இளைய தலைமுறை, நம்ம குழந்தைகள்லாம் வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில கேம்ஸ் வந்து நம்ம இங்க வந்து அவங்கள புத்துணர்ச்சி ஊட்டும் வகையில கண்டக்ட் பண்ணி ஒரு லக்கி டிரா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நியூட்ரிஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மளோட ஃபிட்டிங் எப்படி வச்சுக்கிறது அப்படின்றதையும் நமக்கு வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கு வராங்க நிறைய பேர் வந்து.
ஓகேங்கண்ணே ஓகேங்க.
ஸோ அதான்.
Thanks.